ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நேற்று மாலை நான் திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமி ஐயா அவர்களை பார்க்க போனேன். அங்கே மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி எனக்காக காத்திருந்தது. ஐயா நிகழ்த்திய ஒரு அற்புதம், அதை விட முருகன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பரிசு. வீடியோ ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போயிடலாம். ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு இப்போ ஐயாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஏன்னா இப்போ பௌர்ணமி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை மாலை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணியோடு முடியுது. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது 2 மணிக்கு கிளம்புனோம். 3:30 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். எப்படியும் கோவில் திறந்துருக்கும், ஏன்னா இன்றைக்கி பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசாசியாக வந்தால் கோவில் மூடி இருக்குது. எப்போ வந்தாலும் நேராக போய் ஐயாவை தரிசனம் பண்ணுவேன். இன்றைக்கி வந்ததுமே ஃபுல்லாக வந்து லாக் போட்டுட்டாங்க. அதை பார்த்ததுமே கொஞ்சம் அப்செட் தான் சொல்லணும். சரி, இருந்தாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு நானும் என் கணவர் என் சின்ன பையன் நாங்கள் 3 பேர் தான் பைக்கில் போயிருந்தோம். பெரியவன் வந்து நேஷ்னல் லெவல் டோர்னமெண்ட் கராத்தேக்கு காலையிலே கிளம்பி போயிட்டான். அதனால் நாங்கள் 3 பேர் தான் கோவிலுக்கு கிளம்பி வந்தோம். இங்கே பௌர்ணமின்றதுனால நிறைய பேர் வந்து அங்கே நைட்டு இரவு தங்கியிருக்காங்க. அதாவது சனிக்கிழமை நைட்டு தங்கியிருக்காங்க போல். அந்த எல்லாரும் அவங்கவுங்க அப்படி அப்படியே படுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பௌர்ணமி முடியல இல்லையா, ஐயாவோட ஆரத்தி ஈவினிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவாங்க போல இருக்குது. எல்லாரும் அங்கங்கே அப்படி அப்படியே படுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கோவில் வேலைகள் எல்லாம் இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் பெயிண்டிங்லாம் செம்மங்க, ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. எப்படி தான் செய்கிறாங்கன்னு தெரியல. மேலே இருக்கிற பெயிண்டிங்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாம்பன் ஐயாவோட ஜீவ சமாதிக்கு ஆப்போசிட் முன்னாடி இருக்கக்கூடியது தான் முருகருடைய சன்னிதானம். இதுதான் அது. இதுவுமே கொஞ்சம் லாக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் எல்லாரும் அப்படியே அங்கே அமர்ந்து எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருந்தது என்ன தெரியுமா? வேல்மாறல். இங்கே ஒரு அம்மா அழகாக ஃபோனில் ஓட விட்டுட்டு அப்படியே மனமுருக முருகரை நினச்சி அங்கே வந்து பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதிகமாக நான் கேட்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐயாவுடைய புகைப்படம். இது வந்து இரவு 12 மணிக்கு இங்கே வந்து பூஜை ஆரத்திகள் எல்லாம் நடக்கும் போல இருக்குங்க. ஐயாவுடைய ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்களே, பெரிய ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி எல்லாரும் மனமுருகி எல்லாரும் அவங்கவுங்க தியானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு அம்மா வந்து மடியேந்தி ஐயா கிட்ட கண்ணீர் விட்டு அவங்களோட குறைகள் சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. பார்க்க ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் சிஸ்டர், நீங்கள் ஐயா கிட்ட வந்துட்டீங்கல்ல, கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நானும் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டேன் அவங்களுக்காக. அதுக்கப்புறம் இங்கே ஒருத்தர் வந்து முருகரை நினச்சி தியானம் பண்ணிகிட்டு இருந்தார் போல். அவர் முன்னாடி அவர் சொல்கிற அந்த வார்த்தை முருகா முருகான்ற குரலுக்கு அந்த சேவல் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் அவருக்கு மேலே அவர் முன்னாடி நின்றுட்டு இருக்குங்க. முருகப்பெருமானின் மந்திரங்கள் ஓதும் இடங்களில் சேவலாக இருந்தாலும் சரி மயிலாக இருந்தாலும் சரி அங்கே வந்து நமக்கு காட்சி கொடுக்கறத நம்ம நிதர்சனமான உண்மை. நம்ம அதை கண்கூடாக நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். எல்லாரும் தியானம் பண்ணுறதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. நானும் வந்து ஐயா முன்னாடி நேராக வந்து அமர்ந்துட்டேன். ஐயா முகத்தை பார்த்துக்கிட்டே எனக்கு வந்து என்ன இந்த மந்திரம் அந்த மந்திரம்னு இல்லை, ஐயா முகத்தை பார்த்துக்கிட்டே ஓம் சரவண பவ சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அமர்ந்துட்டேன். நான் வீட்டில் இருந்து வரும்போது ஒரு பிரசாதம் கொண்டு வந்திருந்தேன். பௌர்ணமி அன்று சத்தியநாராயணருக்கு செய்யக்கூடிய பிரசாதங்க இது. சம்பா ரவையில் பண்ணுறக்கூடியது.
ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அன்னைக்கு வந்து அந்த பிரசாதம் கண்டிப்பாக செய்தே ஆகணும் சத்யநாராயணருக்காக. பௌர்ணமி என்று ஐயாவை பார்க்குற ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. அதனால் நம்ம இன்றைக்கி இதை செய்து கொண்டு போகிறது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லி தான் காலையிலே செய்து எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டேன். அங்கே கொண்டு போய் ஐயாவோட பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருந்த எல்லாருக்குமே கொடுத்தேன். எல்லாருமே ரொம்ப ஆசையாக வந்து வாங்கிக்கிட்டாங்க. அதோட அந்த தியானம் பண்ணிகிட்டு இருந்தவங்க எல்லார் கைக்கும் நம்ம ஏதோ ஒரு கவலையை சொல்லி வேண்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பிரசாதம் கிடைக்கும்போது எல்லாரும் ஒரு சந்தோஷப்படுவோம்ல, அந்த மன நிறைவாக நான் அந்த கொஞ்ச நேரம் நான் அதை கவனித்தேன். ஏதோ ஒரு குறைய கஷ்டங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக ஐயா உங்க எல்லாருடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து ரொம்ப ஆசையாக வந்து அந்த பிரசாதங்கள் வாங்கி சாப்பிட்டாங்க. நானும் உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன், யாரும் கவலைப்படாதீங்க, உங்கள் எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறும், முருகப்பெருமான் ஐயாவும் சேர்ந்து உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பாங்க, சரிங்களா? பிரசாதம் கொடுத்துட்டு அப்படியே திரும்புகிற ஒரு இன்ப அதிர்ச்சி என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு அம்மாவை வந்து நான் மீட் பண்ணேன். இவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்காங்கங்க. எப்போவுமே பௌர்ணமினா வந்து இரவு தங்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் அவங்களுடைய மகளும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் போகும்போது கையில் பார்த்தீங்கன்னா விநாயகர் அகவலும் பாபாவுடைய 108 போற்றும் ஒரு 4 புக்கு கொண்டு போயிருந்தேன். ஏன்னா இன்றைக்கி குரு பூர்ணிமா, யாராவது ஒருத்தர் கொடுக்குற வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நான் இவங்களை பாப்பான்னு கொஞ்சமாக எதிர்பார்க்கல. இவங்களுக்கு கொடுத்துட்டு இப்படி திரும்புகிறேன், இன்னொருத்தவங்க என்ன ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தயங்கி தயங்கி பக்கத்தில் வந்து, நீங்கள் மாரியம்மாள் சரவணனா, நீங்கள் வந்து வேல்மாறல் பற்றி சொல்வீங்களே அவங்களா அப்படின்னாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குமே புத்தகம் பரிசாக கொடுத்தேன். இவங்களுடைய பேர் திலகாவதி அம்மா. என்ன இவங்க வந்து நமக்கு நியூ சப்ஸ்கிரைபர். அந்த நேரம் கொஞ்ச நேரம் அமர்ந்து வெளியே இருக்கும்போது பேசும்போது அவங்க வந்து ரொம்ப ஆசையாக என்கிட்ட பேசினாங்க. அப்படியே அவங்களுக்கும் வந்து புத்தகம்லாம் கொடுத்துட்டு, சரி ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கவே இல்லையே, என்னென்னா கோபுர கலசம். கும்பாபிஷேகம் நடந்து கரெக்டாக 10 நாட்கள் ஆகுதுங்க. 10வது நாள் தான் நம்ம போயிருக்கோம். ஐயாவுடைய கலசத்தை நல்லா பார்த்து மனமுருக வேண்டிக்கோங்க. கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு நம்மளால் கலந்துக்க முடியல அப்படின்னாலும் இந்த 48 நாட்கள் மண்டல பூஜை நடக்கிற ஒரு நாளில் நம்ம கலந்துக்கிட்டாலே அந்த பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் குரு பூர்ணிமா அன்னைக்கு குருவுடைய தரிசனம்ன்றது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னேன். இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், என்னென்னா எப்போதாம்மா அந்த கோவில் வந்து திறக்கிறாங்க மூடுறாங்க, அந்த டைமிங் கொஞ்சம் சொல்லுங்கம்மா அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல. அது வந்து என்னென்னா காலையில் 8:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அதோட மத்தியானம் பார்த்திங்கன்னா 12:30 1க்குள்ளே மூடிடுறாங்களாம். ஏன்னா லஞ்சு சாப்பாடு அன்னதானம் போட்டுட்டு அதுக்கப்புறம் லாக் பண்ணிடுறாங்க. மாலை 4:30 மணிக்கு கோவில் ஓப்பன் பண்ணுறாங்க. இரவு ஒரு 8:30 9 மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்களாம். இது எப்படின்னா இப்போ மண்டல பூஜை நடந்துக்கிட்டு இருந்தாலும் இவங்க சீக்கிரமாலாம் திறக்கிறது இல்லைங்க. இதே டைமிங்கை தான் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால கோவிலுக்கு வரணுன்றவங்க இந்த டைமிங்கை பார்த்துக்கிட்டு வர்றது ரொம்பவே சிறப்பானது. இப்போ மாலை 4:30 மணிக்கு மேலே தான் கோவில் திறக்க போகிறாங்க. அதனால் இப்போ நான் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி, இப்போ நம்ம வெயிட் பண்ணுற நேரத்துக்குள்ளே பாம்பன் ஐயா இந்த இடத்துல நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாமா? நம்ம சப்ஸ்கிரைபர் லக்ஷ்மி அம்மாவுடைய மகளுக்கு நடந்த ஒரு அற்புதம் தான் இது. அம்மா வந்து இங்கே சென்னையில் குடுத்தனம் இருந்தப்போ வந்து குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 வயசு இருக்கும், பெண் குழந்தைங்க. அவளுக்கு திடீர்னு இந்த தண்ணி செட் ஆகாமல் டைஃபாய்டு குழந்தைக்கு வந்துட்டுருக்கு. நிறைய மருந்து மாத்திரைகள் இதெல்லாம் எடுத்து பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் குழந்தைக்கு வந்து டைஃபாய்டு வந்து ஃபீவர் சரியாகுது. அதிகப்படியான மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் விளைவாகவும் டைஃபாய்டுன்னா நமக்கு தெரியும், உடம்பையே வந்து உருக்குலைச்சிரும் இல்லையா? அப்போ என்ன ஆகுது, அந்த குழந்தைக்கு அந்த நோயோட தாக்கம் மூலயமா குழந்தை வந்து தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரி ஆயிடுது. நல்லா ஓடி ஆடி விளையாட்டு இருந்த குழந்தை அப்படியே தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரி இருக்குது. இவங்களுக்கும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, பெண் குழந்தையா இருக்கே இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்ம என்னதான் வைத்தியம் தொடர்ந்து பார்த்தாலும் கூட அதை மிஞ்சுற சக்தி அப்படின்னா கடவுள் வழிபாடு மட்டும்தானே. அம்மாவும் ஏதேதோ கோயில் குளங்கள் இந்த மாதிரிலாம் போகும்போது ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமி ஐயா கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் முறையாக அம்மா குழந்தைய கூட்டிகிட்டு இங்கே வராங்க. அப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்குலாம் இல்லை, ரொம்ப மணல்வெளி, ஃபுல்லாக மணல்வெளி, நல்ல பசுமையாக இருக்குமா, ரொம்ப அழகாக இருக்குமா அந்த இடம். அப்போ வந்து குழந்தைய ஐயாவெல்லாம் தரிசனம் முடிச்சுட்டு குழந்தைய வந்து அங்கே விளையாட விட்டுருக்காங்க. அந்த குழந்தை வந்து அந்த மண்ணில் இங்கேயும் அங்கேயும் ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ வந்து ஒரு பெரியவர் வராரு. பெரியவர் நல்லா படித்த மாதிரி இருக்காரு, நல்ல ரிச்சான ஒரு ஆள் போல் இருக்கான் அவங்களுக்கு. அவர் வந்து என்னம்மா குழந்தை அழகாக இருக்கா, ஆனால் என்னம்மா என்ன பிரச்சனைமா, குழந்தை ஏம்மா இப்படி தாங்கி தாங்கி நடக்குது அப்படின்னு சொல்லி ஐயா வந்து கேட்குறாரு. அப்போ அம்மா வந்து நடந்த நிகழ்வை சொல்கிறாங்க. மருந்து மாத்திரைகள் எடுத்ததா என்னன்னு தெரியலங்க ஐயா, நல்லா நடந்த குழந்தை இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு அம்மா வந்து அவங்களோட கஷ்டங்களை சொல்லும்போது அப்போது அந்த பெரியவர் வந்து ஒன்று சொல்கிறாரு. என்னென்னா, அசோக சாலவாசம் அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து பாம்பன் சுவாமி ஐயா அவர்கள் எழுதிய புத்தகத்தை பற்றி அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் கையிலையும் கொடுக்குறாரு. கொடுத்து இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த மந்திரங்களை தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு ஒரு பிரசாதம் ஒன்று வச்சுட்டு நீங்கள் தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே வாங்க. அதோடவே சண்முக கவசமும் முடிந்தால் படிச்சுக்கிட்டே வாங்க, குழந்தைக்கு பரிபூர்ணமாக குணமாயிடும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஐயா சொன்னதுமே அம்மாவுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இது வந்து எனக்கு பாம்பன் சுவாமி ஐயாவே சொன்ன மாதிரி இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட ஐயா அவங்க சொன்னதுக்கு ஏற்றா மாதிரி மறுநாளே அவங்க அந்த பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து 48 நாட்கள் சங்கல்பம் எடுத்து அம்மா வந்து தீபம் ஏற்றி முருகரை நினச்சி மனசார வந்து இந்த மந்திரம் அசோக சாலவாசம் இந்த மந்திரத்தை அம்மா வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக 48 நாள் முடியறதுக்குள்ளே குழந்தை சாதாரணமாக நல்ல நிலைமைக்கு வந்துட்டாலாம். குழந்தைக்கு இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாயிட்டாலாம். இவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. அதிலிருந்து பாம்பன் ஐயா கோவிலுக்கு விடாமல் அவங்க சென்னையில் இருந்த காலம் வரைக்கும் தொடர்ந்து போய்கிட்டே இருப்பாங்களாம். இதோட உங்களுக்கு கூடுதலாக இன்னொரு ஒரு தகவல் சொல்கிறேன். நிறைய பேர் ரொம்ப மன கஷ்டத்தோடு இருக்கீங்க, பண கஷ்டத்தோடு இருக்கீங்க, மன உளைச்சல் இருக்கீங்க அப்படின்னா பொதுவாகவே நம்ம சித்தர்களை பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த மாதிரி பௌர்ணமி நாட்களில் வந்து ஒரு நாள் இரவு அங்கே தங்கிட்டு போகிறது ரொம்ப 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 சிறப்பானதுங்க. இங்கே இத்தனை பேரும் எங்கேயோ பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து தங்கிடலங்க. நான் எல்லாருமே விசாரித்தேன், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஊர் சொல்கிறாங்க, எங்கேயோ இருக்குது. ஆனால் மாதந்தோறும் வரக்கூடிய அந்த பௌர்ணமி அப்படின்னா அழகாக வந்து இங்கே ஐயாவை பார்க்கறதுக்காக வந்து தங்கிடுவாங்க. இங்கே வர நல்ல காற்றோட்டமாக விசாலமாக இருக்குமா இடம். எல்லாரும் வந்து படுக்கிறதுக்கு உண்டான வசதி உள்பட எல்லாருக்குமே இருக்குது. பௌர்ணமி பூஜை அப்படின்னாலே இங்கே இரவு நேரத்தில் ஐயாவுக்கு நடத்தக்கூடிய பூஜையில் இந்த மண்ணை வந்து நல்லா குவிச்சு வச்சு அதற்கு மேலே கற்பூரம் ஏற்றி அவங்க அவங்களுடைய வேண்டுதலை சொல்லி பூஜை பண்ணுவாங்களாம். ரொம்ப விசேஷமாக பண்ணக்கூடிய பூஜைங்க. வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கண்டிப்பாக பௌர்ணமி தோறும் இங்கே பாம்பன் சுவாமி ஐயாவை வந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப சுபிட்சத்தை தரும். சரி, இப்போ வந்து மணி 4:30 ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாம்பன் சுவாமி ஐயாவை இப்போ தரிசனம் பண்ண போகிறோம். எல்லாரும் தயாராக ரெடியாக இருங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 3:30க்கெலாம் போயிட்டோம் இல்லையா? ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணணுமே, திரும்பவும் கிளம்பி வீட்டுக்கு போக ரொம்ப நேரம் ஆகிடுமே, வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மனசாகவே இருந்தது என் கணவர். ஏன்னா நான் அவருடைய கஷ்டத்தையும் நான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வேலைக்கு போயிட்டு வந்து நம்மளை கூட்டிகிட்டு வராரு அப்படின்றதுனால, எங்க ஒரே ஒரு தடவை ஐயாவை பார்த்துட்டு போயிடலாங்க அப்படின்னு கொஞ்சம் ரொம்ப அழுத்தி கூட சொல்லலை அப்படின்னு அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு பட்டர்ஃப்ளை ஒன்று டக்குன்னு கிராஸ் ஆகி போச்சு. அதை பார்த்ததும் முடிவு பண்ணிட்டேன், கன்ஃபார்மாக நம்ம இருந்து பார்த்துட்டு போனோம், ஐயா வந்து நீ இருக்கணும் அப்படின்றத ஏதோ வலியுறுத்துறாருன்னு புரிஞ்சுக்கிட்டேன் நான். அவர் ஏன் என்னை இருக்க சொன்னார் அப்படின்றத நான் இப்போ இந்த டோர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தாங்க எனக்கு தெரிய வந்துச்சு. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பாம்பன் சுவாமி ஐயாவுடைய சமாதிக்கு மேலே ஒரு லிங்கம் தானே இருந்துச்சு. ஆனால் இப்போ கோவில் பிரதிஷ்டை பண்ணப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சரி நீங்கள் பாருங்கள், சந்தோஷமாக அனுபவிங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. வா முருகாசரணம் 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 அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா.
என்னங்க முருகரை நல்லா தரிசனம் பண்ணீங்களா? இதில் ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்ப அதிர்ச்சின்னு, அது இதுதான். இது வரைக்கும் பாம்பன் சுவாமி ஐயாவுடைய சமாதிக்கு மேலே ஒரு லிங்கம் தான் இருக்கும். ஆனால் இப்போ மயில் மீது முருகர் அமர்ந்திருப்பது போலவும் கீழே பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமி ஐயாவுடைய சிலையும் வைத்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்றத உண்மையாக எனக்கு நேற்றுக்கு அந்த டோர் ஓப்பன் பண்ணது போது தான் எனக்கு தெரியுமே. மிகப்பெரிய எனக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்து, இப்படி ஒரு தரிசனம் பார்க்காம நம்ம வீட்டுக்கு போயிட்டா எப்படி அப்படின்றதுனால தான் எனக்கு ஐயா இருக்க சொல்லி எனக்கு அப்படி ஒரு தரிசனம் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். இதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, பாம்பன் சாமி ஐயாவுடைய சமாதி கோவில் இருக்குல்லையா, அதற்கு முன்னாடி ஒரு கோபுரம் இருக்கு இல்லையா, அந்த கோவிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா முருகரையும் பாம்பன் சுவாமியும் நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம். இப்போ ஆனால் அந்த கோவில் திறக்கவே இல்லை, மூடியே இருந்துச்சு.
என்னன்னு தெரியல, ஒரு வேளை லேட்டாக திறப்பாங்களா இல்லைன்னு தெரியல. சரி, நம்ம வந்து சுப்பிரமணிய ஐயாவை வந்து பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்தோம். இங்கேயுமே கூட பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கும் அவரோட சமாதிக்கு, அவரோட லிங்கம் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கும். அதை கொஞ்சம் இப்படி முன்னாடி நல்லா பார்வைக்கு வச்ச மாதிரி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப நிறைவாக இருந்தது. நல்லபடியாக தரிசனம் முடிச்சுட்டு வந்து அன்னதானமும் கொடுத்தாங்க. யார் யார் வேண்டிக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்கவுங்க கொண்டு வந்து இங்கே அன்னதானம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த அன்னதான சாப்பாடும் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பணும். இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் ஒன்று ஓடிட்டே இருந்திருக்கும், ஒரு கேள்வி என்னென்னா, அம்மா நீ கோவிலுக்கு போனதே புத்தகம் வாங்க தானம்மா, புத்தகம் வாங்கவே இல்லையா அப்படின்றீங்களா? கோவிலில் கடையே போடலைங்க. இந்த 48 நாள் மண்டல பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் கடையே போடுவாங்களாம். சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயா ஏதோ ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். என்னென்னா, நீ புத்தகம் வாங்குவோம், புத்தகம் வாங்குற சாக்கில் தான் நீ என்னை பார்க்க வர, உனக்கு புத்தகம் கொடுத்துட்டா நீ இந்த பக்கமே வரமாட்டேன்ற மாதிரி ஐயா வந்து இப்போதைக்கு புத்தகம் கைக்கு கிடைக்காத மாதிரியே பண்ணுறாரு. சரி, அதுவுமே நல்லதுக்கு தான். புத்தகம் வாங்குற சாக்குலையாவது நம்ம ஐயாவோட தரிசனம் கிடைக்குதே, அது வரைக்கும் மன மகிழ்ச்சி. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க, பக்கத்துலேயே வந்து கிரீ கிரேட்டர்ஸ் இருக்குது. அங்கே வந்துட்டு சரி நம்ம வேல்மாறல் சுத்தமாக இல்லை, வேல்மாறல் வரைக்குமாவது வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தேன். தேவையான புத்தகம்லாம் கொஞ்சம் வாங்கிட்டேன். அப்போ தான் வந்து இப்போ அடுத்தது நவராத்திரி வரப்போகுது இல்லையா, கொலு வைக்கிறதுக்கான சாமி சிலைகள் எல்லாம் சூப்பராக வந்துருந்துச்சு. சும்மா ஒரு பார்வையாக வந்து பார்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இப்போ கையில் வச்சுக்கிட்டு இருக்கல இந்த முகம் வந்து 130 ரூபான்னு சொன்னாங்க. இப்போ இந்த முகம் வந்து 200 200 ரூபான்னு சொன்னாங்க. அந்த சில்வரில் இருக்கிறது 400 அப்படின்னாங்க. ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் இருந்தது. சாமிக்கு போடுற அளவுக்கு பார்த்திங்கன்னா நகை செட்டு இந்த மாதிரி எல்லாமே தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து அங்கே கிரீ கிரேட்டர்ஸ்லேருந்து கிடைக்குதுங்க. கொலு வைக்கிறதுக்கான படிகள் ஸ்டெப்புகள் முதல் கொண்டு 5 படி 9 படி அப்படின்னு சூப்பராக படியும் அங்கே வந்து செட்டாக விற்கிறாங்க. இது நம்ம படியாகவும் பயன்படுத்திக்கலாமா, அப்படிலாம் புத்தகங்கள் வைக்கிற செல்ஃபாகவும் பயன்படுத்திக்கலாமா, அதையுமே அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க. சரி, யாராவது ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும்ன்றதுனால அப்படியே ஷேர் பண்ணிடுறேன். ஆனால் உங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயத்தையும் சொல்லட்டுமா? இப்போ இங்கே வாங்கிட்டு போகிற மகாலட்சுமி சிலையை யார் ரொம்ப நல்லா அழகாக அலங்காரம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு சூப்பரான பரிசும் வந்து இப்போ இந்த தடவை வந்து கிஃப்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த கூப்பனில் கலந்துக்கிட்டாலும் ஒரு கிஃப்ட் இருக்கான், ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணுறவங்களுக்கும் ஒரு கிஃப்ட் இருக்கான். அந்த ஸ்கேனர்லாம் கூட அவங்க வந்து காமிச்சிருந்தாங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
வீடியோ முடியலங்க, இதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது. என்னென்னா நேற்றுக்கு வந்து குரு பூர்ணிமா நல்லபடியாக வந்து வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் போனேன். ஆனால் போகிற வழி முழுக்க எனக்கு பாபாவோட தரிசனம்னா எங்கே பார், எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே பாபா தான். அதே ஒரு குஷி. பாபா கோயிலுக்கு போகலனாலும் நம்மளை பார்க்க எந்த அளவுக்கு எங்கெங்கெல்லாம் நமக்கு காட்சி கொடுக்குறாருன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை இருக்கும், 2 சிலை இருக்கும் இல்லையா, இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் ஃபுல் பாபா சிலையை வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து எனக்கு பாபாவோட தரிசனங்க வந்து நேற்றுக்கு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே ஃபுல்லாக நான் வந்து பார்த்துக்கிட்டே வந்தேன். சரிப்பா, நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம், மணி 7:30 மணி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தாங்க முருகர் ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டே நடத்தினார். என்னுடைய மகன் வந்து காலையில் டோர்னமெண்ட்டுக்கு போயிருந்தான், கராத்தே டோர்னமெண்ட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அவன் கரெக்டாக நாங்கள் வீட்டுக்கு வரோம், வந்த நேரத்துக்குலாம் அவனும் வந்துட்டான். அம்மா நேஷ்னல் லெவல் நடந்த கராத்தே ஸ்பேரிங்கில் நான் தான் ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லி மெடலையும் ட்ராஃபியும் எடுத்து என் கையில் கொடுக்குறான். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இதை விட டபுள் சந்தோஷம் என்ன தெரியுங்களா?
அந்த டிராஃபியில் இருந்த சின்னத்தை பார்த்து அப்படியே அசந்து போயிட்டேன் நான். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களும் பாருங்கள்.
நேஷ்னல் லெவலில் நடந்த போட்டியில் மயில் வந்துருக்குங்க அந்த ட்ராஃபியில். எனக்கு வந்து அப்படியே எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. முருகனோட அருள் ஆசீர்வாதம் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஆனால் உண்மையாக ஒன்று சொல்லட்டுமா, காலையில் அவன் கிளம்பும்போது ஒன்றே ஒன்று தான் முருகர்கிட்ட சொன்னேன், அவன் பத்திரமா போயிட்டு விளையாடிட்டு வரணும், அவன் கூட நீங்கள் துணையாக இருங்க முருகா அப்படின்னு தான் சொன்னேன். உண்மையாக அவன் ஜெயிக்கணும், ஃபஸ்ட்டாக வரணும், இதெல்லாம் நான் சொல்லலை, இது மட்டும்தான் நான் சொன்னேன். அவனுக்கு என்ன தேவையோ அதை வந்து அவர் கொடுத்துருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இதோட முடியலங்க, இதை நான் தான் உனக்கு பண்ணேன்ற மாதிரி நைட்டு எனக்கு ஒரு இமேஜ், ஒரு ஃபோட்டோ ஒன்று வருது, அதை காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்து அசந்து போயிடுவீங்க. இரவு ஒரு மெசேஜ் வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, இரவு வணக்கம்னு சொல்லி வந்தது. அதில் பாருங்கள், இந்த மயிலையும் பாருங்கள், அந்த மயிலையும் பாருங்கள், ஒரே ஷேப், ஒரே பொசிஷன், நான் தான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி முருகரோட அந்த கை வச்சுக்கிட்டு இருக்கிறதும் எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. முருகரை நம்ம மனசார வழிபாடு செய்யும்போது எந்தவித கோரிக்கையும் வைக்காமல் நீங்கள் வழிபாடு செய்து பாருங்களேன், அவர் நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாருன்றதை எனக்கு ஆணித்தரமாக புரிய வச்சாருங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே. நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.